வணக்கம் and welcome to Kovai Dhana vlogs. என்னடா பீட்ரூட்டை வச்சு பால் விளையாண்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இந்த பீட்ரூட்டை வச்சு ஒரு சூப்பரான சுவையான சமோசா தான் ரெடி பண்ண போகிறேன். பீட்ரூட்டை வச்சு சமோசாவா? ஆமாங்க, நான் வந்து ஆனியன் வச்சும் சமோசா வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். வேணும்னா அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து அதை விட ரொம்ப ஈஸியாக சிம்பிளான ஒரு சமோசா ரெசிபி தான். வாங்க இப்போ அதை எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் பீட்ரூட்டை நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி 1 கப் மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 10 சமோசா அப்படி வரும். இது மைதா மாவுலேயும் செய்யலாம், இல்லை கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவில் செய்கிறேன். 1 கப் மைதா மாவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஓமம், 1 டீஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பெசரிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்து மூடி வச்சிடலாம். மாவு ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஸ்டஃபிங்க்கு பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்த பீட்ரூட்டில் தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு பெசரி எடுத்து வச்சிடலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ மாவு ஊறிடுச்சு. இந்த மாவை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் பாதி மாவு எடுத்து நல்லா இப்படி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பெரிய ரவுண்டாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு ஓரத்தையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நான் 4ஆக கட் பண்ணிக்கிட்டேன். 4 பாக்ஸு ஸ்கொயர் பாக்ஸாக கட் பண்ணிவிட்டு அது ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை வச்சுட்டு நம்ம தேவையான ஷேப்பில் நம்ம மடித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப் வருதோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து மடிச்சுக்கலாம். பப்ஸு, சமோசா, கொலக்கட்டை, மோமோஸு அந்த மாதிரி எந்த சைஸ் நம்மளுக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி மடித்து ஒவ்வொன்றையும் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா சைடெல்லாம் ப்ரெஸ் பண்ணி கேப் இல்லாமல் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படி கேப் இருந்தது அப்படின்னா நிறைய எண்ணெய் உள்ளே பூந்துடும். அதனால் நான் ஒரு மைதா மாவை பேஸ்ட்டு மாதிரி கலக்கி வச்சுட்டு நம்மளுக்கு ஒட்டிக்கலாம். கையில் ப்ரெஸ் பண்ணலாம். அப்படி ஒட்டலை அப்படின்னா அந்த மைதா மாவு பேஸ்ட்டை சைடில் தடவி அமுக்கணும் அப்படின்னா ஒட்டிக்கும். இப்போது இன்னொரு மைதா மாவு உருண்டை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி நல்லா ரவுண்டாக உருட்டிக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு அதில் மேலே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சுருந்தா அந்த பீட்ரூட்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா தூவிக்கலாம். நல்லா ரவுண்டாக நல்லா தூவிட்டு அதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு சப்பாத்தி மாவு மாதிரி ரவுண்டாக உருட்டினா அந்த மைதா மாவை எடுத்து அது மேலே வச்சுட்டு சைடெல்லாம் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி ஒட்டினோம்னா ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த மைதா மாவை பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கிறத எடுத்து சைடெல்லாம் ஒட்டி நல்லா ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அமுத்தி எடுத்தோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா செட் ஆகிக்கும். மாவு பீட்ரூட்டு எல்லாம் வந்து ரெடி ஆயிரும் ஒட்டி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றி அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போது நம்ம சமோசாவையெல்லாம் ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்ல மிதமான தீயில நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அந்த குட்டி குட்டி ஸ்கொயராக கட் பண்ணதை அதையும் போட்டு நம்ம இந்த மாதிரி பொரிச்சு இப்போ குட்டி குட்டி சமோசாவும் ரெடி ஆயிடுச்சு. சூடாக டீ வச்சு கெஸ்ட்டு வந்த அவங்கள உட்கார வச்சுட்டு இதை நம்ம குயிக்காக இந்த சமோசாவை ரெடி பண்ணலாம். அவ்வளோ ஈஸி. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டியான சூப்பரான சமோசாவும் குட்டி சமோசாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.